ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கதிரவன் அவன் பணிதனை ஆற்ற எழுந்தருள அவன் எத்தனிக்கின்ற வேளைதனில் யாம் காலங்கி எழுந்தருளினோம் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் யாம் காலங்கி வந்தமர்ந்தோம் நல் வாழ்த்துதலை உமக்கு திருமாலையாய். இக்கதிரவன் அவன் திருக்கதிர்களை இப்பூலோகமதில் பரவ விடுகின்ற வேளைதனில் யாம் எழுந்து வந்தோம் உம்மை வாழ்த்த. ஆதி இறைநூல் கொண்டு இவ்வகிலமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றும் மகா பணிதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. கடிய நிலம் திருத்தி அதை காடாய் மாற்றி அதில் நல் கனிதரும் மரங்களையும் நல் பயிர்களையும் விளைவிக்கின்ற நிலத்தைப் போல அந்நிலத்தை எவ்வாறு கடிய நிலமாக இருந்த பொழுதும் அதனை பயிர்கள் விளைவிக்கின்ற நல்நிலமாய் அதை திருத்தி அமைப்பது போல இவ்வையகமதில் இருக்கின்ற மாந்தர்கள் இக்களி என்ற கடிய நிலைதனில் அவரவர்கள் சிக்கிக்கொள்ள அவரவர்களுக்குள் இருக்கின்ற களி என்ற கடிய நிலைதனை உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வார்த்தைகளினால் அருள் ஞான உபதேச வார்த்தைகளினால் அந்நிலங்களில் நீர்நனை வார்த்து அக்கடிய நிலத்தையும் பண்படுத்தி அக்கடிய நிலமது பண்பட்டு அக்கடிய மனமது பண்பட்டு கடிய நிலமதில் பயிர்தனை விளைவிக்க அதனை பண்படுத்தியது போல் கடிய மனமதில் உயர் ஞானமதை விளை உயர் ஞானமதை விதைக்க உம்முடைய உபதேசத்தின் மூலமாக அதனை முதலில் பண்படுத்தி அவரவர் மனதுதனை முதலில் பண்படுத்தி பின்பு அது பண்பட்ட பின்பு அதில் அதில் உயர் ஞான விதைகளை உயர் ஞான சிந்தனை கொண்ட விதைகளை மீண்டும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வார்த்தைகளின் மூலம் உதிர்த்து அவை பண்பட்ட மனதுதனில் பாவிய நிலைதனில் அவை உயர்நல் விருட்சமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் விருட்சமாய் வளர்ந்து அது எவன் நிலமதில் விதைக்கப்பட்டதோ, எவன் மனமதில் விதைக்கப்பட்டதோ அவனுக்கு மட்டுமல்லாது அவன் உரைக்கின்ற உரைகளிலிருந்து மற்றவர்களையும் இக்கலிதனிலிருந்து மாற்றி அமைக்கின்ற அரும்பணிதனை உம் சீடர்களை சீர்படுத்துவதின் மூலம் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம் யாம் காலங்கி. உயர்ஞான நிலை எது என்பதை உணர வேண்டுமென்றால் முதலில் ஞானம் என்பது எதுவென்று உணர வேண்டும். அது எப்பொழுது உணர முடியும்? அது எப்பொழுதும் உயர் ஞானமதை உரைக்கின்ற உயர் ஆசானை சரணாகதி அடைந்து அந்நிலையின் மூலம் உயர் ஞானம் எதுவென்பதை முதலில் உணர்ந்து பின்பு அஞ்ஞானமதை பெற்ற பின்பு அஞ்ஞானமதை அகற்றி உயர் ஞானமதை உள்ளுக்குள் ஏற்று ஒவ்வொருவனையும் வழி நடத்த செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் தவம் கொண்டு தம் தவம் கொண்ட நிலையினால் கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு தம்மை நாடி வருவோர்களை ஆட்கொண்டு அவரவர்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அவர்களை ஆட்கொள்ள அதனை அனுப்பி பரிசாய் அவர்களுக்கு அனுப்பி அவனவன் சரணாகதி அடைகின்ற வேளைதனில் உம்மை சரணடைந்த வேளைதனில் நீர் அவனுக்கு கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஒவ்வொருவரிலும் விதைக்கப்பட்ட அவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல் விருட்சமாய் வளரச் செய்து அதன் மூலம் அவனுக்கும் பயனடையச் செய்து இவ்வையகமதில் இருக்கின்ற நல் மாந்தர்களை பண்படுத்தி நல் மனிதர்களாய் ஒவ்வொரு மாந்தர்களையும் இவ்வையகமதில் மாண்புமிக்க மகான்களாக உம்மை நாடிய சீடர்களை வைத்தே மாற்றுகின்ற அரும்பணிதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அமரனாய் அமர்ந்து யாம் எம் பணிதனை மேற்கொண்டு விடலாம் என்று சுயநலம் அல்லாது யாம் பெற்ற அமர நிலைதனை அனைவரும் பெற வேண்டும் என்று இவ்வகிலமதில் ஆசானாய் அவதரித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. இவ்வையமதில் உயர் ஞானம் எதுவென்பதை அவரவர்கள் ஆங்காங்கு அலைந்து காடு மலைகளெல்லாம் சுற்றி திரிந்து யாம் இதனை கற்றால் உயர்ந்து விடலாம், அல்லதேல் அங்கு சென்று கற்றால் உயர்ந்து விடலாம், அல்லதேல் அத்தலமதில் சென்றால் உயர்ந்து விடலாம், உயர் ஞானம் எதுவென்பதை உணர்ந்து விடலாம் என்று ஒவ்வொருவனும் அங்கங்கு அலைந்து கொண்டிருக்க அது எங்கும் இல்லை. உமக்குள் இருக்கின்ற அகங்கார களியாயிருக்கின்ற நானென்ற நிலைதனை மட்டும் அகற்றிவிடு. அனைத்தும் உமக்குள் அடங்கியிருக்கும். உயர் ஞானமும் உள்ளுக்குள் வளர்ந்திருக்கும். உம் வினாக்களுக்கு விடை உம்முள்ளேயே தோன்றுகின்ற அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற அரும் சபை அமைத்து அதனை யாவருக்கும் கற்றுக் கொடுக்கின்ற அமரர்க்கோ அரசனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உம்மை யாம் காலங்கி அதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. சிவமகா வாலை சித்தனை இவ்வதிகாலை வேளைதனில் சிவமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி உம்மை வாழ்த்த எழுந்தருளினோம் யாம் குங்கிலிய நாயனார் வரிசைகளில் அமர்ந்தவனாய் நாயன்மார் வரிசைகளில் அமர்ந்த குங்கிலிய நாயனார் வந்தமர்ந்தோம். இவ்காலை வேளைதனில் உம் புகழ்தனை இவ்வூலகமதில் எடுத்துரைக்க நீர் எடுத்து வைத்திருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எழுந்தருளினோம் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில். குங்கிலியத்தை வைத்து ஈசனுக்கு யாம் அதனை அர்ப்பணித்து பணியாற்றி கொண்டிருந்தோம். அவன் மீது பக்தி கொண்டு அவன் அருளினால் அவனுக்கு பணியாற்ற அவன் எமக்கு அருள்தனை கொடுத்து எம்மை ஆட்கொண்டு அவன் அருகில் எம்மை வைத்து கொள்ள அவன் புகழ்தனை எம்மூலம் பரப்ப சாய்ந்திருந்த சிவலிங்கமதை எம் சிரமதில் கயிறுதனை கட்டி அதனை இழுத்து நேராக மாற்றி அமைக்க அவன் எமக்குள் கொடுத்த அருள் ஆற்றலினால் அது நிகழ்ந்தேறியது. அத்தைரியத்தையும் கொடுத்தது அவன் மீது யாம் கொண்ட அவனினால் யாம் அவன் மீது கொண்ட அப்பக்தி நிலையே அதற்கு காரணமாய் அமர்ந்து எம்மை அந்நிலைதனை ஆற்ற செய்தது. அதுபோல் சிவமகா வாலை சித்தனாய் நீர் இன்று சிவமாய் அவதரித்திருக்க உம்மை நாடும் சீடர்கள் அவரவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலையினால் சாய்ந்திருக்கின்ற உயர் ஞானம் எதுவென்பதை உணர்த்தக்கூடிய லிங்கம் அது அவரவர்களுக்குள் சாய்ந்திருக்க, அது அகங்கார நிலையினால் சாய்ந்திருக்க, அச்சாய்ந்த உயர் ஞான லிங்கம் அதை நேராக நிறுத்த அவனவன் அவனவனுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உரையாய் நீர் உரைக்கின்ற சிவமகா வாலை சித்தனாய் சிவமாய் அமர்ந்து உரைக்கின்ற உயர்ஞான உபதேசங்களை உள்ளூர பெற்று அவ்வுபதேசங்களையே அவன் யாம் எம் சிரமீதில் கட்டியிருந்த கயிறு போல் அதனை கட்டி கொண்டு அவனவனுக்குள் சாய்ந்திருக்கின்ற அகங்கார நிலையினால் சாய்ந்திருக்கின்ற அவ்வாணவ நிலை கொண்ட நிலையினால் சாய்ந்து போன உயர் ஞானம் எதுவென்பதை உணர்ந்த சிவலிங்கம் அதை மீண்டும் நேராக நிறுத்தி உயர் ஞானம் எதுவென்பதை அவனவன் உணர்கின்ற அந்நிலைதனை உணர்த்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் குங்கிலியன் உம்மை வாழ்த்துகின்றோம். அரும் ஆசானாய் அமர்ந்து உயர் ஞானமதையும் உபதேசித்து அவனவன் அவனவனுக்குள் இருக்கின்ற அகங்காரம் அதை அகற்றுகின்றது எவ்வாறு என்று அவனவன் அறியா நிலைதனில் நீர் உபதேசமது வழங்குகின்ற வேளைதனில் அதனை உதாசீனமாக எண்ணாது உள்ளூர ஏற்றுக்கொள்வோர் யாவரும் யாம் எவ்வாறு சிவலிங்கம் அதை நேராக நிறுத்தினோமோ அவன் அருளால், அதுபோல் உம் அருளால் அவனவன் அவனவனுக்குள் இருக்கின்ற உயர் ஞான லிங்கம் அதை நேராக நிறுத்தி அவன் அதன் வழியில் நடந்து உயர் ஞானமாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் அறிவுரையின்படி நடந்து எவ் உலகமதில் ஒவ்வொரு படியாய் அவன் உயர்ந்து செல்கின்ற அந்நிலைதனை உணர்த்தி உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் எமக்கு அன்பு பரிசாய் உம்மை வாழ்த்துகின்ற அந்நிலைதனை எமக்கு கொடுத்தமைக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு நன்றிகளை திருமாலையாய் உம் திருவடிகளில் சமர்ப்பித்து உம் அடி வணங்கி உம்மை வாழ்த்தியதில் யாம் அகமகிழ்வு கொண்டு அமர்கின்றோம். குங்கிலிய நாயனாராய் சிவனருகில் அமர்ந்தவன் இன்று உம்மருகில் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.